தேர் உண்டு சுந்தரவல்லியம்மன் கோயில். ஸோ இங்கே தான் ஒரு பாம்பு இருக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய சாரப்பாம்பு. பாம்புகள் மட்டும் உணவுக்காக அதை தேடி வந்துச்சுன்னா ஆள் யார் இருந்தாலும் பார்க்காது, தைரியமாக வந்து அந்த உணவை வேட்டையாட தான் பார்க்கும். ஸோ அதே இது நார்மலாக இருக்கிறப்ப ஆளுகளை பார்த்தா பயந்து ஓடிடும். ஸோ இதுதான் அதனுடைய இயல்பு. உள்ளே வந்து கண்டிப்பாக ஏதோ தவளையோ எலியோ போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை டார்கெட் பண்ணி தான் தலைவர் உள்ளே அசையுது. பார்த்தீங்களா, ஏதோ உள்ளே வேட்டையாட பார்க்குறேன். அதுக்குள்ளே இந்த பாம்பையும் காப்பாற்றி அந்த உயிரினத்தையும் காப்பாற்றணும், ரெண்டையுமே காப்பாற்றிட்டு. எந்த இதில் இருக்குது? எங்கே?
இந்த கிடக்கா?
இருங்க, என்ன? ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேன். ஏதோ சாப்பிட்டு படுத்து கிடக்கா.
மண்டை உள்ள கிடக்குனே.
ஆ, சாரப்பாம்பு தான்.
நல்ல பாம்பா?
சாரப்பாம்பு, சாரப்பாம்பு.
சாரையா?
ம், இருங்க, அமைதியாக இருங்க. ஸோ இந்த சாரப்பாம்பு இந்த பொந்துக்குள்ளே ஏதாவது இற கிடைக்கும்னு சொல்லி வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சாரப்பாம்புன்னு. இது வந்து ஒரு மாட்டு தொழுவம். சரியான பெருசாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ ஏதோ விழுங்கிக்கிட்டு இருக்கு இந்த பாம்பு. பயப்படாரா, ஒன்றும் இல்லை, ப்ளீஸ். அந்த சரிடா சரிடா, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா, ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடா, நான் தான் வந்திருக்கேன், பயப்படாத. சரிப்பா சரிப்பா, சரியா சரியா, வாயா வாயா, அவ்வளோதான்யா, பயப்படுறதுக்கு வேலையே இல்லையா, வாயா. அதுக்குள்ளே முழுங்கிட்டேயா? அப்பா, என்ன தவளை தவளையை முழுங்கியிருக்காப்புல தலைவர், தெரியுதுங்களா? சரி வாங்க, பயப்படாத, பாவம் இல்லையாவே, வேறு வழியில் உனக்கு உணவு கிடைக்குது.
முதல் முறையாக உங்க கூட பாம்பா தான் வரும். சரி சரி, பயப்படாத பயப்படாத, வேலை இல்லை, பயப்படுறதுக்கு வேலை இல்லை.
ஏய்.
சரியா சரியா, இரியா இரியா. சரி ஒன்று நீ கூட சாப்பிட்டுக்கயா.
சரி.
ஆ சாப்பிட்டுக்கயா, போயா.
ஏ.
ம் சாரை தான் சாரை தான், முரட்டு முரட்டு சாரை.
சாரையா வேற இல்லையா?
ஆ
கண்டகருவில இல்லை.
கண்டங்கருவலையா?
ஆமாய்யா.
இல்லை சரிங்கம்மா, நான் வச்ச பேர் சாரை.
சாறு இல்லை. கண்டத்துக்கு மயக்கம் கொடுக்குயா.
இல்லைங்கம்மா, நான் வச்ச பேர் சாரை. நீங்கள் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதில் 7 அடி இருக்குது. ம் சரி, உள்ளே இழுத்துக்கயா. நீ வெளியில் போட்டாலுமே அவன் இறந்துருவான், நீ உள்ளே இழுத்துக்கோ. சரி சரி சரி, பயப்படாத பயப்படாத. சரியா சரியா, இங்கிட்டு வா, அங்கிட்டு உழப்பாத போட்டு.
அப்பா.
ம் சரி சரி, இந்த வாளிக்குள்ளெல்லாம் உன்னை போட முடியாதா? சேரா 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 சரி, அமைதியாக இருங்க தாத்தா.
ஆறு கைட்டு பாரு.
இருத்தா, அமைதியாக இருத்தா. ம் போ, உள்ள உள்ள செமிச்சுக்கோ செமிச்சுக்கோ, உள்ள தள்ளு, பயப்படாத. ம் சரியா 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 சரியா. ம் இப்போ பார்த்தீங்களா, ஆள் பார்த்தோன்னே இப்போ அவன் இப்போ என்ன இருக்குன்னா மறைவான இடத்த தேடுறான்.
ம்.
ஸோ இப்போ பாம்பை பொறுத்தளவுக்கு ஆளை பார்த்துச்சுன்னா ஒரு மறைவான இடத்துல போய் பதுங்க தான் பார்க்கும். நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை.
ம். ஆ.
பதுங்குற இடத்த பார்த்துட்டு எங்களை மாதிரி ஆளுக்கு ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்களா, தேடுதா இடத்த?
ஆ.
இப்போ ஒரு உதாரணம், இந்த இடம் இப்போ இந்த சுத்தமாக இருக்கா, இந்த இடத்துல நிற்க மாட்டேன்.
ஆ.
இப்போ இதே இது கல் கடல் போட்டு அடைச்சி வச்சுருந்தீங்கன்னா உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிடுவான்.
ஆ. ஆ.
அப்போ ஒளிஞ்சிட்டு ஆள் இல்லாத நேரம் வெளியே போயிடுவான்.
ஆ.
இல்லை அப்படின்னா சில நேரம் அப்படியே வீட்டில் உள்ளே வந்து படிக்கட்டில் படுக்க அப்படியே வர்றது. இதுதான் விஷயம். அதுக்கு தான் வீடு வாசலில் நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்கிறது அதுதான். சரிங்களா? தேடுறான், தெரியுதா? இந்த இடம் சுத்தமாக இருக்குது, தெரியுதுங்களா?
இது என்ன இது என்ன பாம்புப்பா?
சாரை தான். ம் சரிடா சரி. ம் ஓகே, சரியா சரியா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். பாய். சரி, நில்லு நில்லு நில்லு, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி, பயப்படாத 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 பயப்படாத. ம் சரி சரி, அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அம்மா அந்த சாக்கை அப்படி போடுமா. ஆமாம், நல்ல சாக்கை கொடுங்க, அவன் அடித்து உடச்சி விட்டு போயிடுவேன். என்னது? என்னையவா? என்னைய பார்த்துக்க.
கைக்கு.
அக்கா அந்த சாக்கு கொஞ்சம் நல்லா உதறி கொடுங்களேன், அதை யாராவது வந்து. ஆ உதறி.
உள்ள என்னமோ இருந்தா
ஆமாம், போக மாட்டேன் இல்லைண்ணா.
என்ன சாமி
ஆ போதும் தா, போதும் தா.
மேலே
இங்கே பாரியா, இங்கே பாரியா. எப்படி இங்கேருந்து அங்கே யார் பக்கத்தில் போய் பார்த்தீங்களா பாம்பை?
நான் தான் பார்த்தவ.
நீங்கள் எப்படி மாடு கட்ட போனீங்களா? அதுவும் சரி.
மாடுக்கு புல்லு கொண்டாந்து போட்டு மாட்டை கட்டுவோம் போது மரத்தை சுற்றி பந்து வந்துட்டு அது வாடு கிடந்து.
ஆ அது இதே பொசிஷனில் தான் இருந்துச்சு பாம்பை பார்த்தீங்க.
ஆமாம்,
பார்த்துட்டு எப்படி ஃபீல் ஆச்சு? பாம்பு உயிரோடு இருக்குன்னு நினச்சிங்களா, இல்லை என்ன பாம்புன்னு எதுவும் நினச்சிங்களா?
என்ன வந்து தெரியல, கிடக்கு கிடக்குன்னு தான்
ஆ பால் பெரிய பாம்பாக பார்க்குமே அப்படியே வந்துட்டேங்க. சரி ஓகே.
போன வாட்டம் நல்லா
போன வட்டம் நல்ல பாம்பு அந்த இடத்துல தானே இருந்துச்சு, இந்த செவத்துக்கிட்ட தான் கிடந்துச்சு.
வீட்டுக்கு தான்.
ஆ
வீட்டுக்கு வெளியே தூக்கிட்டு வந்தோம்.
ஆமாம், உள்ளே இருந்துச்சு.
தவளை கொடுத்துருந்துச்சா?
இப்போ
ஏய், சாக்க கொண்டு
அதுக்கு தான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், பாம்பு வந்து உணவு தேடி இப்போ நீங்கள் நிற்கிறீங்களாத்தா, உங்க ஆளுக்கிட்ட அது தவளையோ வைங்க, தவளையோ எலியோ பார்த்துருச்சு அப்படின்னா நீ நிற்கிறத பார்க்காத, அதுக்கான பசி வந்துடும், அந்த உணவை தேடி வந்துடும்.
ம்
அதே இது பசி இல்லாமல் உன்னைய பார்த்துச்சு அப்படின்னா தெரிச்சு ஓடிடும் தா.
இது என்னத்த முழுங்கிட்ட கிடக்குது.
ஆமாம், தவளை அவனை பிடிச்சிருச்சு.
இல்லைன்னா அங்கிட்ட கிளம்பி இருக்கோம். மாடு பக்கத்துல கிடக்கு.
ஆ
போயா போயா, ஏன் இப்படி சிரமப்படுத்த வரீங்க?
சிரமம்லாம் இல்லாமா, நல்லது தான் பண்ணுறாங்க.
நல்லது தானே.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
காலையில் கடிச்சு எல்லாத்தையும் போனால் என்ன கடிக்காம போகுது.
இல்லை இப்படியா
இப்போ இந்த பாம்பை பார்க்காத பிள்ளைங்க அதனால எப்பயுமே கடப்ப உட்காந்து இந்த மாதிரி பெரிய கிடந்துச்சு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சாரா பாம்புன்னு பாருங்கள்.
இந்த முருங்கை மரத்தை சுற்றி கிடந்துச்சு. வந்து ஆண்டா கிடக்கு அப்படியே பெத்தையா
7 அடி இருக்கும் இந்த பாம்பு. நல்லா தடிமண் வேறு.
ஓடி இருக்கு.
ஸோ பாம்புகள் உணவு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஆளுக யார் இருந்தாலும் அந்த உணவை வேட்டையாட தான் பார்க்கும்.
மாடு கிடக்காமா பக்கத்துல. யார மாடு?
ஒரு கயிறு கொடுங்க.
பார்த்தீங்களா அடிக்குது பார்த்தீங்களா? சாட்டை அடித்த மாதிரி அடிக்கும். ஆனால் அதில் வாலில் முள் இருக்கும், விஷம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. ஆனால் அடிக்கும் பயங்கரமாக, சட்டு சட்டுன்னு அடிக்கும். சரி இங்கே பாரா, போமா பாய் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இங்கே பாரியா. இந்த அப்பத்தாக்கு பாய் சொல்லிடுறேன், அவங்க தான் உன்னை பார்த்து கூப்பிட்டாங்க. இந்த வராங்க பாரு. அப்பத்தா போயிட்டு வரோம்.
ஐம்பத்தால கூட தீண்டிட்டு கூட போயிருக்கான்.
சரி அப்பெல்லாம் இல்லைத்தா, தீண்டாதுத்தா. நம்ம தொந்தரவு பண்ணாமல் பாம்பு எதுவுமே பண்ணாதுத்தா. ஓடு. ஏண்டா என்ன விளாடணுமா நீ? போ உள்ளே போ, போ இன்னொரு இடத்துக்கு போகணும், போ உள்ளே போயா.
காக்க
நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தான் தெரியும் தா. போதுமா? அவ்வளோதான், குட். என்ன அந்த பாம்பு நீளத்துக்கே கயிறு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? ஆ ஆமாத்தா, இது 5.5 அடி இருக்குது, 7 அடியில் இருக்கு.
முன்னாடி அந்த முள்ளு
வா பாப்பா,
பாட்டியெல்லாம் பாருங்க.
பார்க்குறீங்களா? உங்கள் ஃப்ரெண்டு தான். ஃபோன் பண்ணோடனே பாம்பு வந்துருச்சு அண்ணே வேமா வாங்கன்னு கூப்பிட்றீங்க. நீங்கள் ஃபோன் பண்ண நேரம் நான் ஆட்டோவில் சும்மா உட்காந்துருந்தேன்னா 10 நிமிஷத்தில் வந்துடுவேன். அப்போ இன்னொரு இடத்துல பிடிக்க போயிருப்பேன், நான் ஒரு வேலையாக இருப்பேன். என்னைய பேச விட மாட்டேங்க. பாம்பு வந்த உடனே நான் 4 வீடு தள்ளி இருக்கிற மாதிரி எல்லாரும் பேசுறீங்க. பதட்டம், அதாவது பாம்புன்ற பயத்தில் பேசுறீங்க. ஆனால் நானும் அங்கேருந்து வரணுன்றதை ஏன் யோசிக்க மாட்டேறீங்க? அது எங்களுக்கு ப்ரெஷர் ஆகுது. என்னன்னா நம்ம அதாவது இவ்வளோ தூரம் வந்துட்டு பிடிச்சிட்டோம்னா அது ஒரு சந்தோஷமா இருக்கும். பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் வர வச்சுட்டு பாம்பு போயிருச்சுன்றாங்க. இல்லைன்னா பக்கத்தில் வந்துட்டு நாங்கள் ஃபோன் அடிப்போம், எடுக்க மாட்டாங்க. பாம்பு போயிருக்கும், திருப்பி அவங்க சங்கடப்பட்டுக்கிட்டு எடுக்காம அந்த மாதிரி விஷயம்லாம் நிறையா நடக்கும்.
ரெண்டு பேரும்
அதனால ஃபோன் பண்ணீங்கன்னா அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம வீடியோலாம் எதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க? அதில் நம்ம எப்படி பிடிக்கிறோம், ஒவ்வொரு ஏரியாவில் எந்த
போட்டுட்டீங்க.
மாதிரி இடங்கள்ல பாம்பு இருக்குன்னு. பாம்புக்கு நீங்கள் பயப்படவே வேணாம், ஒன்றுமே அதை செய்யாது. நம்ம தெரியாமல் ஏதாவது மிதிச்சுட்டா அது பயத்தில் கடிக்குமே தவிர அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைத்தா.
மாடு
அதெல்லாம் சொல்லுவாங்க மாடு நான்லாம் சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டிருக்கேன், மாடு காலுக்கு அடியில் அந்த சாரப்பாம்பு போச்சுன்னா மாடு செத்து போகும்னு சொல்லுவாங்க, வாழை கொண்டி அடிச்சு போகிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
வாங்க
ஸோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அவன் அவன் அவனுக்கு தேவையான இடத்துல தான் நம்ம வீடை கட்டியிருக்கோம். அவன் அவன் அப்போக்கப்போ வருவேன் போவேன், நம்ம கவனமாக பார்த்துக்குருவோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்களா, அதான் சொன்னேன், இதே உணவு இல்லாமல் அந்த பாம்பு இருந்துச்சுன்னா உங்களை பார்த்த உடனே எஸ் ஆயிருக்கும். அது அந்த உணவை தேடி டார்கெட் பண்ணிருச்சுன்னா சுற்றி நீங்கள் 100 பேர் இருந்தாலும் சரி, அவன் அதை முழுங்காம வெளியே போகவே மாட்டான்.
ஏன் உடனே சிக்கி கிடந்துருச்சு, இல்லைன்னா போயிருக்கேன்.
அதுதான். இல்லை இல்லை, தவளை இருந்துச்சுமா வாயிலேயே.
வாயில எரிஞ்சு நம்ம தூக்கி வரல.
தவளை வாயில இருந்து முக்கால்வாசி காலி. தவளை இல்லைன்னா நான் தவளையும் காப்பாற்றி விட்டுருவேன் சில நேரம். அது ஃபுல்லா இதாயிருச்சு. பாவம் அவனே எத்தனை நாள் பசியில வந்து எடுத்திருக்கானா, கொலை பசின்னு இருக்கேன், ஆள் முரட்டாளா வேற இருக்கான்ல.